கிறிஸ்தவர்களுக்கு, கிறிஸ்துவ சபைகளுக்கு சரியான பாதுகாப்பு இல்லை எனவும், கிறிஸ்தவ சபைகளுக்கு அங்கீகாரம் கொடுக்கப்படுவதில்லை, கிறிஸ்தவ சபைகளில் நிலப்பட்டா உள்ள சபைகளுக்கு அங்கீகாரம் கொடுக்கப்பட வேண்டும். கிறிஸ்தவர்கள் மாநாட்டில் தீர்மானம். திருப்பூரில் அகில இந்திய கிறிஸ்தவ பொதுநல இயக்கம் மற்றும் இந்திய ஒருங்கிணைந்த சுயாதீன திருச்சபைகள் பேராயம் நடத்திய மேற்கு மண்டலம் மாநாடு இரண்டாயிரத்து இருபத்தைந்து மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா சுல்தான்பேட்டை அருகே உள்ள இயேசு அற்புதர் சீயோன் ஆலயத்தில் நடைபெற்றது. தேசிய தலைவர் பீட்டர் தலைமையில் நடைபெற்ற விழாவில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இயேசு கிறிஸ்துவின் புதிய பாடல் மாநாட்டில் வெளியிடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசும்போது, கடந்த பதினைந்து வருடங்களாக தொடர்ந்து பல்வேறு இடங்களில் எங்களது கிறிஸ்தவ மாநாடு நடத்திக் கொண்டிருக்கிறோம். இங்கு கிறிஸ்தவர்களுக்கு, கிறிஸ்துவ சபைகளுக்கு சரியான பாதுகாப்பு இல்லை எனவும், மேலும் கிறிஸ்தவ சபைகளுக்கு அங்கீகாரம் கொடுக்கப்படுவதில்லை, கிறிஸ்தவ சபைகளில் நிலப்பட்டா உள்ள சபைகளுக்கு அங்கீகாரம் கொடுக்கப்பட வேண்டும். சபை ஊழியர்களுக்கு பாதுகாப்பு வேண்டும். மேலும் பல இடங்களில் கல்லறைகள் இல்லை. இதுகுறித்து மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தாலும் நடவடிக்கை இல்லை. அரசு பல்வேறு திருச்சபைகளுக்கு சலுகைகள், நலத்திட்ட உதவிகள் செய்து வருகின்றனர். ஆனால் பெந்தகோஸ் திருச்சபைகளுக்கு முறையான நலத்திட்ட உதவிகள் வந்து சேர்வதில்லை. அதனை தமிழ்நாடு அரசு கவனத்தில் கொண்டு உதவிட வேண்டுமென பேசினார். அப்போது கௌரவ தலைவர் சந்திரசேகர், மாநில செயலாளர் சாமுவேல் ராஜ், மாநில அமைப்பு செயலாளர் செல்வசிங் சாமுவேல், மாநில அமைப்பாளர் சுரேஷ், மாநில ஆலோசகர் சிவராஜ் உள்ளிட்ட பாதிரியார்கள் உடன் இருந்தனர்.